எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்திங்கன்னா, ஆடி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அதாவது காலச்சக்கரத்தின் முதலாவது ராசி மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா மேச ராசி, அதாவது விருச்சிக ராசி, இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி வந்து பார்த்தா செவ்வாய் பகவான். அப்போ இந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படி பார்த்தா, கேதுவுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் 1 பாதம். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மேச ராசி. இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா மேச ராசி எப்பயுமே வந்து பார்த்தா காலச்சக்கரத்தின் முதலாவது ராசி, அதாவது ஆடு ராசின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ பொதுவாக பார்த்தா மேச ராசிக்கு அதிபதி இப்போ செவ்வாய் பகவான் சொல்கிறோம். அந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார், சரிங்களா? அப்போ அந்த புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இந்த மாதம் செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 13ஆம் தேதி வரை இன்றைக்கி வந்து புத்திரஸ்தானத்தில் தான் உட்காந்துருப்பார். எப்பயுமே மேச ராசிக்காரர்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கே அதிபதி யாருன்னா அதாவது சூரியன் தான், சரிங்களா? அஞ்சாவது வீடு சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் தான். அப்போ அந்த சிம்ம ராசியில் போய் உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் இன்றைக்கி உக்காந்துருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலம்தான். ஏன்னா இந்த மாதத்தில் ஆடி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறாரு. 13ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு போயிடுவார். அப்போ அந்த சிம்ம ராசியில் இருக்கிற வரைக்கும் என்ன பலன் கொடுப்பாரு, கன்னி ராசிக்கு போனால் என்ன பலன் கொடுப்பார் அப்படி பார்த்தா 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு புத்திர பாக்கியத்துக்கு ஒரு வலு கொடுப்பார், ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்ருப்பார், சரிங்களா? ஏன்னா நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் தான் வீட்டுக்கு அதிபதி நல்லதானே பண்ணுவார். இப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் போய் புத்திரஸ்தானத்தில் உட்காரும்போது புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆண் வாரிசு இல்லாமல், அதாவது பெண் வாரிசு இருந்து பெண் வாரிசு இருந்து ஆண் வாரிசு இல்லாமல், சிலருக்கு ரெண்டுமே இல்லாமல், இல்லை இதனால் ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்கிட்டு, அதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு முறையாக ப்ராப்பராக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அந்த இடத்துல தான் இப்போ செவ்வாய் பகவான் உட்காந்துருக்காரு, அதனால் பரவாயில்லை. அடுத்தது ஆறாம் இடத்துக்கு கன்னி ராசிக்கு போயிடுவார். அப்போ அந்த கன்னி ராசிக்கு போகும்போது அப்போ வந்து என்னென்னா ரோகஸ்தானம். அப்படி பார்த்திங்கன்னா அதாவது தன்னுடைய ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம் இல்லைங்களா, வம்பு வழக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கட சலுப்புகள் கொடுக்குற இடத்துல போய் உட்காந்துருவார். அப்படி உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன அதாவது உடல் உபாதிகள், அதாவது அப்பப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியில் உட்காந்துட்டு அடுத்து ரோகஸ்தானத்துக்கு போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது சின்ன சின்ன அடிகள், அதாவது அடிப்படுறது, காயம் உளுந்து வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் 13ஆம் தேதிக்கு மேலே வரும். அது நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய நேரம், சரிங்களா? அப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது புத்திர பாக்கியத்தை சப்போர்ட் பண்ணுறாரு. ஆறாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஹெல்த்து வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது கலஸ்தரக்காரகன் அப்படின்னு சொல்கிற ஒரு யாருன்னா சுக்கிர பகவான் தான். எப்பயுமே மேசராசிக்காரங்களுக்கு வந்து கலஸ்தரக்காரகன் அப்படின்னா சுக்கிர பகவான் தான், சரிங்களா? ரெண்டாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து இப்போ எங்கே இருக்கிறாருன்னா தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். அதாவது இந்த ஆடி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து ரிஷப ராசியில் தான் இருப்பார். ஏன்னா ரிஷப ராசிக்கும் அடுத்தது துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் தான் உங்களுக்கு கலஸ்தரக்காரகன். அப்போ அந்த கலஸ்தரக்காரகன் போய் அதாவது உங்களுக்கு தனஸ்தானத்தில் போய் ரெண்டாம் இடத்துலையே உட்காந்துருக்கிற காலம் 11ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது புதுப்பிக்கலாம், ஒரு வண்டி எடுக்கலாம், வண்டி மாற்றலாம், அதாவது ஒரு விஷயங்கள் நம்ம ஆரம்பிக்கலாம், இது போல் உள்ள ஒரு தொழில் தொடங்கலாம், இல்லை ஏதாவது வந்து தொழில் ரீதியாக மாற்றங்கள் நடக்குமா, இது மாதிரி குடும்பத்தில் இருக்கிற அந்த சங்கடமெல்லாம் சரியாகுமா, இப்படியெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா 11ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போயிடுவார். அதாவது சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இன்னும் வலு சேர்த்துடுவார். இப்போ வந்து நம்ம குடும்பத்தில் குழப்பம் இருக்குங்களா, 11ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அதாவது குடும்பத்துக்கும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அடுத்ததுபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கு போயிட்டார் அப்படின்னா நமக்குள்ளார ஒரு திறமை கொடுத்துருவார். அதாவது முடியும், சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம், இதிலிருந்து வெளியில் வரலாம், மொத்தத்தில் நாம் நல்லா இருப்போம், அந்த உடைய நமக்கு அந்த யோசனைகளெல்லாம் கொடுத்துருவார். ஏன்னா அடுத்தது குரு கூட போய் இணைகிறார். அப்போ மூணாம் இடத்துல அதாவது சகோதரஸ்தானம் தைரியஸ்தானம் குரு கூட போய் இணைகிறார். அப்போ இணையும் போது இந்த திருமண வரனெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஏழாம் இடம் கலஸ்தரக்காரகன், கலஸ்தரக்காரன் போய் வந்து குரு கூட, ஏன்னா குரு தான் மங்களக்காரன், இப்போ திருமணத்துக்கு அதிபதி, குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் அவர் தான் ஒரு அதிபதி நம்ம சொல்லலாம். அப்படி பார்த்தா குழந்தை வரம் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும். திருமண வரன் எதிர்பார்க்குறவங்களுக்கு திருமண வரன் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். குரு கூட இணையிற காலமும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும், சரிங்களா?
அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல, அதாவது சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். சுகஸ்தானம் அப்படிங்கும்போது அம்மாவோட வீட்டில் 4ஆம் இடம்ன்றது மாதுரஸ்தானம். சுகஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கக்கூடிய காலம் இந்த அதாவது உடல் உபாதிகள் நமக்கு சரியாகிறது, மொத்தத்தில் சுகம் கொடுத்துருவார், ஒரு தெம்பு கொடுத்துருவார், ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருவார். மனசுக்குள்ளே இருக்கிற அந்த குழப்பமெல்லாம் ஓரளவுக்கு சுத்தமாகிடும்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். 1000 குழப்பங்கள் இருந்தாலும் அப்போ இதுக்கு மேலே நம்ம நல்லா இருப்போம், அந்த மாதிரி நமக்கு அந்த எண்ணங்கள் எல்லாம் தோணும். அப்போ வந்து பார்த்தா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி அவர் போய் சுகஸ்தானத்தில் உட்காரும்போது நிச்சயமாக அவர் வந்து நமக்குள்ளார ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு காமிச்சிருவார். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஆடி மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். 3ஆம் தேதி வக்ரம் அடைஞ்சு ஆடி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து வக்கரத்தில் தான் இருப்பார். அப்போ வக்கரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்யும்போது என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மாறலாமா, இல்லை தொழில் மாற்றலாமா, இல்லை கல்வி ஸ்தானத்தில் ஏதாவது நல்ல மாற்றங்கள் ஏற்படுமா, இல்லை படிச்சுட்டோம் அந்த படிப்பு முடிஞ்சு இப்போ ஏதாவது வேலையில் மாற்றங்கள் ஏதாவது கிடைக்குமா, இல்லை எனக்கு வேலையே கிடைக்குமா அப்படின்லாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்வார் இல்லையா? அப்போ இது வரைக்கும் தடையாக இருந்தது, அடுத்தது உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அந்த தடையாக இருந்த விஷயங்கள் ஓரளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு ஓரளவுக்கு அதை நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம ரொம்ப நாளாக கனவாக இருந்த விஷயம் நமக்கு நடக்காது, அது நம்ம வந்து மறந்துட வேண்டியது தான். இவ்வளோ நாள் எதிர்பார்த்தோம் கிடைக்கல, இதுக்கு மேலே கிடைக்க போகுதா அப்படி நம்ம எதிர்பார்க்குறவங்களுக்கு அந்த ஆடி 3ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் போய் புதன் பகவானோடு இணைகிறார், சுகஸ்தானத்தில் இணைகிறார். அப்படி இணையும் போது என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, அதாவது உறவுகளால், இப்போ எப்படி சொல்கிறதுனா எனக்கு அப்பா சப்போர்ட் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மற்ற நண்பர்கள் சப்போர்ட்டு இல்லை, அதாவது கூட பிறந்தவங்களோட பலம், இது மாதிரி ஒரு வகையில் கொடுத்துருவார். ஏன்னா சூரியனும் புதனும் இணையும் போது புதன் ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அந்த யோகம் கொடுக்கும்போது என்ன பண்ணிடுவார்னா யார் வகையிலையாவது நமக்கு ஒரு பெனிஃபிட் கொடுத்துருவார். அதாவது சிறுகுச்சி பல்லு உதவு குத்துன்னு சொல்லுவாங்க. நம்ம எது ஆகாதுன்னு நினைக்கிறோமோ அந்த ஆகாதுன்னு நினைக்கிற விஷயம் நமக்கு இப்போ நமக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம எது நம்ம ஒதுக்கி வச்சுருக்கிறோமோ, அதாவது இந்த சொந்தம் வேண்டாம் அப்படிங்கும்போது அந்த சொந்தம் நம்மளை தேடி வருவாங்க. அதாவது நமக்கு இந்த விஷயம் நமக்கு வந்து செட் ஆகாது அப்படிங்கும்போது அதனால நமக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கலாம். சரிங்களா? புதுசாக நம்ம ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது எதிர்பார்த்தோம்னா அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக இப்போ நடக்கும். அந்த புதன் ஆதித்ய யோகம் சுகஸ்தானத்தில் உட்காரும்போது கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா, அது அருமையான வாய்ப்பு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதாவது மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்தார். அப்படி பார்த்தா 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருந்தார். இப்போ தைரியஸ்தானத்துக்கு போயிட்டார். அப்படி போகக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா நிச்சயமாக இந்த வெளிநாடு பயணம், வெளிநாடு யோகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட எதிர்பார்ப்பு, ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்குமில்ல, அந்த எதிர்பார்ப்பு அப்படியே ஓரளவுக்கு நமக்கு நல்லாயிருக்கும்.
மொத்தத்தில் குரு பகவான் தைரியஸ்தானத்தில் உட்காந்ததுனால இதில் 3 விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஒன்று, தொழில் மாற்றம். ரெண்டாவது, கடன் சுமைகள், அதாவது மண்மனை, பொன்பொருள் இது மாதிரி இருந்தும் அனுபவிக்க முடியாமல் சொத்து இருக்குதுங்க, அது ஒரு பக்கம் இருக்குது, நான் ஒரு பக்கம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு. ரெண்டாவது, நான் ஒரு இடம் வாங்கியிருக்கிறேன், கிரையம் பண்ண முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு. அதாவதுன்றது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய, அதாவது நமக்கு ஒரு ஆபரணங்கள், நம்ம மண்மனை, வீடு, அதாவது இந்த மாதிரி இட விஷயங்கள், இது ஓரளவுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா தைரியஸ்தானத்தில் போய் குரு பகவான் உட்காரும்போது எண்ணங்கள் எதிர்பார்ப்பு மட்டும் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு அது சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதே அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா அதாவது விரைய சனியாக நிற்கிறார். கிட்டத்தட்ட மேசராசிக்காரங்களுடைய குழப்பமே பிரச்சனையே என்னன்னு பார்த்தா இப்போ ஏழரை சனி ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கிறாரு அப்படின்ற மன அழுத்தத்தில் இருப்பீங்க. அந்த மன அழுத்தத்தில் ஒரு 4 மாத காலமாக கஷ்டத்தில் இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆணி 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிட்டார். இந்த வக்ரம் அடைஞ்சவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கார்த்திகை 12 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம் உங்களுக்கு சனி பகவான் யார் சிரமத்தை கொடுத்துட்டு இருந்தாரோ அவர் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ஏன்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் யாருன்னா வக்ரம் மட்டும்தான். ஏன்னா வக்ரம்னா ரிபேஸில் வர்றது, முன்னாடி போகிறதில்ல, ரிபேஸில் வர்றது. அப்படி பார்த்தா இப்போ புதன் பகவான் ஆடி 3ஆம் தேதி வக்ரம் ஆகிறாரு. சனி பகவான் பார்த்தா ஆனி மாதம் 29 வக்ரம் ஆயிட்டார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து 100% இன்னும் 4.5 மாதத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு மட்டும்தான் கொடுக்க போகிறாரு. கிட்டத்தட்ட இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ நல்லது கொடுக்க போகிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 7 ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுத்துருவார். அந்த 7 ராசி பார்த்தா அதில் உங்கள் மேச ராசி ஒன்று. ஏன்னா இன்றைக்கி பார்த்தா மேச ராசிக்கு வந்து விரைய சனி, மிதுன ராசிக்கு பார்த்தா அதாவது ஜீவன சனி, தொழில் சனி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தா கண்டக சனி, தனுசு ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி, கும்பத்துக்கு பார்த்தா பாத சனி, மீனத்துக்கு பார்த்தா ஜென்மச்சனி. அப்போ இந்த 7 ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா இந்த வக்கரம் அடையிற காலம் நமக்கு வந்து பார்த்தா ஓரளவுக்கு, அதாவது இயல்புக்கு மாறாக மாற்றங்கள் கொடுக்கும்போது என்னென்ன கொடுப்பாரு? தொழில் மாற்றத்தை கொடுப்பாரு, மண்மனையை வாங்குகிற யோகம், கிரையம் பண்ணுற யோகம், அதாவது புதுப்பிக்கிற யோகத்தை கொடுத்துருவார். தொழில் இல்லாமல், தொழிலிருந்து புரோஜனம் இல்லாமல் சிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் கொடுப்பாரு. ஹெல்த்து, அதாவது மெயினாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன் கொடுப்பார். ஏன்னா கிட்டத்தட்ட விரைச்சனி, எதுலையாவது ஒன்று விரைய வருமோ அப்படின்ற நிலமை தான் உங்கள் நிலமை. அதெல்லாம் இப்போ நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போகக்கூடிய காலம் 4.5 மாதம் கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே நல்லதை மட்டும்தான் கொடுக்க போகிறாரு. ஒரு 4.5 மாதத்துக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கு அடித்தளம் இந்த ஆடி மாதம், அதாவது முதல்.
சரிங்களா? அப்போ இந்த ஆடி 18 வரைக்கும் போர்க்களம்னு சொல்லுவோம். அதனால் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தா போர்க்களம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் போர்க்களம் முடிஞ்சு விடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் வரன் பார்க்குறவங்க, குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்குறவங்க, தொழில் மாற்றம் எதிர்பார்க்குறவங்க, மெயினாக கடன் பிரச்சனைலேருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறவங்க, இந்த காதல் கல்யாணம் திருமணத்தை பற்றி யோசிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்க போகிறாரு. இது மெயினாக உங்களுக்கு கொடுக்குறவர் யாருன்னா இதுக்கு மேலே சனி பகவான் மட்டும்தான். சரிங்களா? ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு 100% வக்கரத்தில் போகிற நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் மட்டும்தான் கொடுக்க போகிறார், சந்தோஷங்களை மட்டும்தான் கொடுக்க போகிறார். அதே உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே கொடுத்துருவார். சரிங்களா? அதுக்கு உங்கள் ஜாதகமும் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி, அதாவது இவ்வளோ நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.